அனைவருக்கும் வணக்கம். நாற்பது வயசில் நம்ம எல்லாருக்குமே ஓரளவுக்கு மெச்சூரிட்டி வந்திருக்கும். அந்த டைமில் நமக்கு ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சிருந்ததுன்னா, அதாவது லைஃப் லெசன் தெரிஞ்சிருந்தால் அது நமக்கு நல்ல விதத்தில் கை கொடுக்கும். அப்படிப்பட்ட சில லைஃப் லெசன் தான் நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தவறுகளுக்கு பயப்படக்கூடாது. அதாவது நாம் தப்பு பண்ணிட்டோம், இதனால் என்ன ஆகுமோ அப்படின்னு பயப்படக்கூடாது. ஒரு தப்பு நடக்கும்போது தான் அதுலேருந்து நாம் ஒரு விஷயத்தை கற்றுக்க முடியும். அதனால் தப்பு செஞ்சுட்டு பயப்படக்கூடாது. அதுக்காக வேணும்னே தப்பு பண்ணவும் கூடாது. நம்ம ஒரு விஷயத்தை பண்ணும்போது நமக்கு தெரியாமல் நடக்கிறதுக்கு பேர் தான் தவறு, தெரிஞ்சு பண்ணுறது கிடையாது. எப்பவுமே நாம் மரியாதைக்கு உரியவர்களாக இருக்க வேண்டும். நம்ம மற்றவங்களுக்கு மரியாதை கொடுக்கும்போது தான் அவங்களும் நமக்கு அந்த மரியாதையை திருப்பி கொடுப்பாங்க. ஸோ நம்ம மரியாதையை கொடுத்தாதான் நமக்கும் அதுக்கு தகுந்த மரியாதை கிடைக்கும். காதல் என்பது வெறும் ரொமான்ஸ் மட்டும் இல்லை. அதாவது காதல்ன்றது வெறும் ஊரை சுற்றுறது, பைக்கில் போகிறது, சினிமாவுக்கு போகிறது, இது மட்டும் கிடையாது. பரஸ்பரம் புரிஞ்சுக்கிறது, நம்ம கூட இருக்கிறவங்களுடைய சுச்சுவேஷன் என்ன, அவங்க மேலே நமக்கு இருக்கிற மரியாதை என்ன, நம்பிக்கை என்ன, இப்படிங்கிறதையும் சேர்த்து உள்ளடக்கியது தான் காதல். எல்லாமே சரியாக போயிடும் அப்படின்னு என்றைக்குமே நினைக்கணும். அதாவது ஒரு பிரச்சனை வரும்போது அதை ஃபேஸ் பண்ணுற தைரியம் நமக்கு எப்பவுமே இருக்கணும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரியாயிடும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை நம்மளை எப்பவுமே முன்னோக்கி மூவ் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதனால் எல்லாமே சரியாயிடும் அப்படிங்கிற நம்பிக்கையும் எந்த பிரச்சனையும் ஃபேஸ் பண்ணுற தைரியமும் நமக்கு எப்பவுமே இருக்கணும். உங்களுக்கு பிடிச்சதை செய்யுங்க. மற்றவங்க என்ன சொல்லுவாங்களோ அப்படின்றதுக்காக எல்லாத்தையும் ஒதுக்கி போடாமல் நமக்கு பிடிச்சதை நாம் கொஞ்சம் தைரியமாக செய்யணும். அப்படி நாம் நமக்கு பிடிச்சதை செய்யும்போது நம்மளுடைய மனசு மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த உண்மையான சந்தோஷத்தையும் அனுபவிக்கணும். அதுக்காக ஒருத்தங்களை கஷ்டப்படுத்தி நாம் நமக்கு பிடிச்சதை செய்யக்கூடாது. அதுவும் முக்கியம். உங்கள் லைஃப்பை நீங்களே க்ரியேட் பண்ணுங்கள். அதாவது எப்போவுமே நம்மளை யாரோ ஒருத்தங்க கட்டுப்படுத்திக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. நம்மளும் நம்மளை கட்டுப்படுத்திக்கிட்டே வாழக்கூடாது. மற்றவங்க எதிர்பார்க்குறாங்கன்றதுக்காக அந்த வாழ்க்கையை வாழணும்னு அவசியம் இல்லை. நமக்கு பிடிச்ச மாதிரியும் வாழணும், சந்தோஷமாகவும் இருக்கணும். அதுக்கு உங்கள் வாழ்க்கையை நீங்களே உருவாக்கி கொள்வது மிக மிக அவசியம். நீங்கள் தகுதியானவங்க அப்படிங்கிற நம்பிக்கை முதல்ல உங்களுக்கு வரணும்.
ஏன்னா நம்ம எதுக்குமே லாயக்கு இல்லை, நம்ம ஒரு வேஸ்ட்டு, நம்மளால் எதையுமே திறம்பட செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறதுக்கு பதிலாக நம்மளால் முடியும், நம்ம முயற்சி பண்ணணும், தோத்தாலும் மறுபடியும் முயற்சி பண்ணணும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கணும். உங்கள் மேலேயும் உங்களுடைய திறமை மேலேயும் உங்களுக்கு எப்போவுமே நம்பிக்கை இருக்கணும். நம்பி செயல்படணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள் மனசை அமைதியாக வைங்க. தேவையில்லாத குழப்பங்கள், இதுக்கு முன்னாடி நடந்ததை பற்றி யோசிக்கிறது, ஐயோ என்ன ஆயிடுமோன்னு இது பண்ணுறது அப்படின்னு மனசை குழப்பிக்கிட்டே இல்லாமல் உங்கள் மனசை அமைதியாக வச்சிங்கன்னா தேவையில்லாத ப்ரெஷர் குறையும். தியானம், எக்ஸசைஸ், யோகா இதெல்லாம் பண்ணும்போது நம்ம மனசு அமைதி அடையும். நம்மளும் அதை வச்சு உடல் மனசு ரெண்டையுமே செம்மையாக வச்சுருக்க முடியும். உங்கள் குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. குடும்பன்றதாங்க ரொம்ப முக்கியம். என்னதான் ஊர் உலகம் எப்படி இருந்தாலும் நம்ம குடும்பம் நமக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படின்னும் போது தான் நமக்குள்ள தனி ஒரு திறமை வெளிப்படும். அதனால் குடும்பன்றது ரொம்ப முக்கியம். தினம் கொஞ்ச நேரமாவது குடும்பத்தோட ஸ்பெண்ட் பண்ணுங்க. மாதத்துக்கு ஒரு தடவையாவது எங்கேயாவது வெளியில் போகிறது, ஃபேமிலியோட போய் சந்தோஷமாக இருக்கிறது, இதெல்லாம் வந்து நம்மளுடைய மன மகிழ்ச்சிக்கும் உதவும். நேரத்தை வீணாக்காதீங்க. சும்மா எப்போ பாரு செல்லை நோண்டின்னு உக்காந்துக்கிறது, கேம் விளாட்றது, யூடியூப்பில் போய் ஷார்ட்ஸ் பார்க்குறது. அதாவது நான் பார்க்கவே கூடாதுன்னு சொல்ல, ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் உக்காந்து பார்க்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் அதையே நம்மளுடைய முழு நேர வேலையாக மாற்றிக்கின்னு எந்த வேலையும் செய்யாமல் இருக்கிறதுக்கு பதிலாக ஏதாவது ஒரு உருப்படியாக கற்றுக்கணும், ஏதாவது உருப்படியாக முயற்சி பண்ணணும் அப்படின்னு ட்ரை பண்ணணும். டைமை வீணாக்க கூடாது. நீங்கள் தனிமையில் இல்லை, இந்த உலகத்தில் நீங்கள் தனியாக இல்லை அப்படிங்கிறத எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம எது பண்ணாலும் யாரோ ஒருத்தங்க நம்மளை பார்க்குறாங்க அப்படிங்கிறத இருக்கணும். நமக்கு ஒரு கஷ்டம்னா யாரோ ஒருத்தங்க ஏதோ ஒரு வகையில் நமக்கு உதவுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையும் இருக்கணும். ஸோ இந்த உலகத்தில் நீங்கள் மட்டும் கிடையாது அப்படிங்கிற எண்ணம் எப்பவுமே உங்கள் மனசில் இருக்கணும். வாழ்க்கையை ரசிக்க கற்றுக்குங்க. இந்த வாழ்க்கைன்றது ரொம்ப ரொம்ப அழகான ஒன்று. எல்லாருக்கும் கிடைக்காத ஒரு மனித பிறவி நமக்கு கிடைச்சிருக்கு. இதுலேயும் கை கால் இல்லாமல் கஷ்டப்படுறவங்க இருக்காங்க, கண் இல்லாமல் கஷ்டப்படுறவங்க இருக்காங்க, பேச முடியாமல் கஷ்டப்படுறவங்க இருக்கிறாங்க. அப்படிலாம் இருக்கும்போது நமக்கு எல்லாமே இருக்குது அப்படின்னும் போது ஒரு ஒரு நாளையும் ரசித்து வாழணும், நாலு பேருக்கு உதவி பண்ணி வாழணும் அப்படிங்கிறத மனசில் வச்சிங்க. இந்த வாழ்க்கையை ரசிக்கணும், அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் உடம்ப நீங்கள் கவனிச்சிக்கணும். உங்கள் உடம்ப நீங்கள் கவனிச்சிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்ல சாப்பாடை சாப்பிட்ணும், ஹெல்த்தியான ஃபுட்டாக சாப்பிட்ணும், தொடர்ந்து எக்ஸசைஸ் பண்ணணும். தினம் ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரமாவது யோகா, மெடிடேஷன், எக்ஸசைஸ் இப்படி ஏதாவது ஒன்றை ரெகுலராக பண்ணி நம்ம உடம்ப ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு நாம் முயற்சி பண்ணணும். உதவி கேட்க எப்பவுமே யோசிக்கவே கூடாது. நமக்கு ஒரு உதவி தேவைப்படுதுன்னா யார்கிட்டையும் கேட்கறதுக்கு தயங்கவே தயங்காதீங்க. ஏன்னா நமக்கு உதவி தேவைப்படுதுன்னு தெரிஞ்சு வந்து செய்கிறவங்களும் இருக்காங்க, கேட்டால் செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க. ஒரு தடவை நீங்கள் உதவி கேட்கும்போது மேபி அவங்களால செய்ய முடியாமல் இருந்திருக்கும். ஆனால் ரெண்டாவது தடவை உங்களுக்கு தேவைப்படுற உதவியை அவங்களால செய்ய முடிஞ்சிருக்கும். ஆனால் நீங்கள் கேட்கல அப்படின்னும் போது அவங்களுக்கு அது தெரியாமல் போயிடும். அதனால் உதவி கேட்கறதுக்கு எப்பவுமே யோசிக்காதீங்க, தைரியமாக கேட்டுருங்க. கிடைச்சா லக்கு, இல்லைன்னா இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு போய்கிட்டே இருக்கணும். கடந்த காலத்தை நினச்சி கஷ்டப்படக்கூடாது. அதாவது கடந்த காலத்தில் நமக்கு என்ன நடந்தது, நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிறத திருப்பி திருப்பி நினச்சி கஷ்டப்படாமல் அதிலிருந்து நாம் என்ன கற்றுக்கிட்டோம், அந்த கடந்த காலத்தில் நம்ம கஷ்டப்படும் போது நம்ம என்ன கற்றுக்கிட்டோம் அப்படிங்கிறத எடுத்து கையில் வச்சுக்கிட்டு எதிர்காலத்தை நோக்கி மூவ் பண்ணிக்கிட்டே இருங்க. நீங்கள் மூவ் பண்ணுற ஒரு ஒரு செகண்டும் உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ எதிர்காலத்தை நோக்கி மூவ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரே இடத்துல உக்காந்துடவே கூடாது. உங்கள் மனதை நீங்கள் நேசிக்க வேண்டும். அதாவது உங்கள் மனசை நீங்கள் நேசித்து உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் செய்யணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். புதிய விஷயத்தை கற்றுக்குங்க. ஒரு ஒரு நாளும் உங்களுக்கு கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டி, அன்னைக்கு நாம் என்ன கற்றுக்கிட்டோம், இன்னைக்கு நமக்கு என்ன புதுசாக தெரிஞ்சுது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு ஒரு நாளும் புதுசு புதுசாக எதையாவது கற்றுக்க பாருங்க. அது மூலமாக நம்ம திறமையை எப்படி வளர்த்துக்கலாம் அப்படிங்கிறதையும் பாருங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள் கனவுகளை நோக்கி பயணப்பட்டு கொண்டே இருங்க. நீங்கள் ஒரு விஷயத்துக்கு ஆசைப்படுறீங்கன்னா அதை செய்யும்போது ஆயிரம் தடங்கள் வரும், வரதான் செய்யும், ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்காக நாம் அப்படியே ஒடிஞ்சு உக்காந்துடாம அடுத்தடுத்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். உங்கள் முயற்சியே ஒரு நாளைக்கு உங்கள் கனவுகளை நோக்கி தானாக கொண்டு போகும். அதனால் பயப்படாமல் முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி சொல்ல பழகுங்க. ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், யாரோ ஒருத்தங்க நமக்கு ஹாய் சொல்கிறாங்க, ஒரு கிளாஸ் தண்ணி கொடுக்குறாங்க, thank you அப்படின்னு சொல்கிறோம். அதை ரெகுலராக பயன்படுத்துங்க. நம்ம குடும்பத்தில் நம்ம கூட இருக்கிறவங்கள கூட நம்ம நன்றி சொல்லலாம், தப்பே கிடையாது. நமக்கு அவங்க ஒன்று செய்யும்போது அதுக்கு ஒரு நன்றி. என்னடா இது, எங்கள் அப்பா தானே, இவருக்கு எதுக்கு நன்றி சொல்லணும், எங்கள் அம்மா தானே, இவங்களுக்கு எதுக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னு கிடையாது. யாராக இருந்தாலும் நன்றி சொல்ல பழகுங்க. உங்களுக்கு ஒரு உதவி கிடைக்கும் போது அவங்களுக்கு நாம திருப்பி நன்றின்னு சொல்றதுல ஒன்றுமே கிடையாது, தாராளமாக சொல்லலாம். நன்றி சொல்ல பழகுங்க. நீங்கள் மிகவும் சிறப்பு வாய்ந்தவர் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்பவுமே ஞாபகம் இருக்கணுங்க. ஏன்னா இந்த உலகத்தில் எல்லாருமே ஒருத்தவங்களோட ஒருத்தவங்க பெஸ்ட்.
இதை பல பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதனால் உங்களுக்குள்ளேயும் ஒரு திறமை இருக்குது, நம்மளாலேயும் முடியும், நம்மளும் ஒரு ஸ்பெஷல் பர்சன் தான் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டு நீங்களும் சிறப்பு வாய்ந்தவர் அப்படிங்கிறத ஒரு ஒரு நாளும் நினைவுல வச்சுக்கணும். இது முக்கியம். இந்த வீடியோ இதோட முடியுது. வீடியோவை முழுமையாக பார்த்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றி, வணக்கம். என்றும் அன்புடன் உங்கள் எம் கே.